சிவாய நமக. கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற திருத்தலமான சிவயோகிநாதர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் யோக நந்தீஸ்வரர் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயில் ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற சோழ நாட்டிலுள்ள காவேரி வடகரை தலங்களில் நாற்பத்தி மூன்றாவது சிவாலயமாகும். மகான் ஸ்ரீதர வெங்கடேச ஐயவாள், உய்யவந்த தேவநாயனார் ஆகியோர் அவதரித்த தலமும் இந்த திருவிசநல்லூர் தான். இந்த திருக்கோயில் நந்தியுடன் தொடர்புடையதால் ரிஷபராசிக்குரிய தலமாக வழிபடப்படுகிறது. எட்டு புனித தீர்த்தங்கள், எட்டு ஸ்தல விருட்சங்கள் உடைய ஒரு பழமையான திருக்கோயிலாகும். இறைவன் சிவபெருமான் யோகியாக வந்து ஏழு முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் அவருடைய லிங்க திருமேனியில் ஏழு ஜடைகள் இன்றும் இருக்கின்றன. இதன் காரணமாகவே இறைவன் சிவயோகிநாதர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். நம் முன்னோர்களால் ஏற்பட்ட பெண் பாவம் சம்பந்தப்பட்ட பழிகளை போக்கும் தலமாகவும் இந்த திருக்கோயில் விளங்குகிறது. இங்கு வாழ்ந்து வந்த சிவனடியார் ஒருவரின் உயிரை பறிக்க யமதர்மன் தன் எருமை வாகனத்தின் மீதேறி வந்தான். சிவபெருமானின் ஆணைப்படி நந்தி தேவர் யமனை எதிர்கொண்டு விரட்டி அடித்தார். அதன்பின் சிவனடியாரின் உயிரை பறிக்க வந்த தன் செயலுக்கு மன்னிப்பு கேட்டு சிவயோகிநாதரையும் நந்தி தேவரையும் வணங்கினான். இதன் காரணமாகவே எங்குள்ள சிவபெருமான் யோக நந்தீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். எனவே இந்த திருத்தலம் யமபயம் போக்கும் திருத்தலமாகவும் விளங்குகிறது. பொதுவாக சிவன் கோயில்களில் கொடிமரம், பலிபீடம், நந்தி என்று அமைந்திருக்கும். ஆனால் இந்த திருக்கோயிலில் நந்தியே முதலாக அமைந்துள்ளது. மூலவர் சன்னதி முன்னுள்ள நந்தி பகவான் சிவபெருமானை பார்த்து அமையாமல் சற்று வலதுபுறம் தன்னுடைய தலையை திருப்பி வாசலை நோக்கியே அமைந்துள்ளது. ராஜராஜ சோழனுக்கு குழந்தை வரம் இல்லாததால் இந்த திருக்கோயிலில் வேண்டிய பின்பே ராஜேந்திர சோழனை அவரது மனைவி பெற்றெடுத்தார். அதன் பிறகே இந்த கோயில் ராஜராஜ சோழனால் புனரமைக்கப்பட்டது. இந்த திருத்தல இறைவன் மற்றும் இறைவி சௌந்தரிய நாயகி குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் அருளும் மூர்த்திகளாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பு, மும்மூர்த்திகளான படைக்கும் கடவுள் பிரம்மாவையும், காக்கும் கடவுள் விஷ்ணுவையும், அழிக்கும் கடவுள் சிவபெருமானையும் கோயிலின் முதல் பிரகாரத்தில் நாம் தரிசனம் செய்ய முடியும். கருவறையில் லிங்க திருமேனியாக சுயம்பு மூர்த்தியாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கும்
இறைவன் சிவயோகிநாதரை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
சிவபெருமானின் முன்னுள்ள நந்திய பெருமான் வாயிலை நோக்கி தன்னுடைய தலையை வலது பக்கமாக திருப்பியிருப்பதை நாம் இங்கே காண முடியும். சிவனடியார் ஒருவரின் உயிரை பறிக்க வந்த யமதர்மனை இறைவன் ஆணைப்படி நந்தி தேவர் விரட்டி அடித்ததால் அவருடைய முகம் சற்று வாயிலை நோக்கி திரும்பியே இருக்கிறது. நாமும் நம்முடைய பிரார்த்தனைகளை சிவயோகிநாதரிடம் சிறிது நேரம் விண்ணப்பிக்கலாமா? மூலவர் சன்னதியின் அருகிலேயே அமைந்துள்ள உற்சவ திருமேனிகளை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். யம பயத்தை நீக்கக்கூடியவரும் குழந்தை வரம் அருளக்கூடியவரும் முன்ஜென்மத்தால் ஏற்பட்ட பெண்களின் சாபத்தை நீக்கக்கூடியவரும் உடலுக்கும் மனதுக்கும் அமைதியை தரும் சிவயோகிநாதரை தரிசனம் செய்துவிட்டு முதலாம் பிரகாரத்தை நாம் இப்பொழுது வலம் வர இருக்கிறோம். விநாயகரின் திருவுருவத்தை இங்கே வணங்குகிறோம். அருகிலேயே வள்ளி தேவசேனையுடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமானின் அழகிய திருவுருவம். சந்திர பகவானை நாம் இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். சூரிய பகவானை நாம் இப்பொழுது தரிசிக்கிறோம். நவக்கிரகங்களின் சன்னதியின் முன் நின்று தரிசனம் செய்கிறோம். இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பு சதுர்கால பைரவர் சன்னதி. சதுர் என்றால் நான்கு, காலம் என்றால் யுகங்கள். ஒவ்வொரு யுகத்துக்கும், அதாவது நான்கு யுகங்களுக்கும் நான்கு பைரவர்கள் வரிசையாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சன்னதியே சதுர்கால பைரவர் சன்னதி. நான்கு பைரவர்களில் முதலில் நாம் ஞான பைரவரை தரிசனம் செய்கிறோம். இவர் ஞானத்தை நமக்கு வழங்கக்கூடியவர். இவரின் அருகிலேயே கல்வி கடவுளான தட்சிணாமூர்த்தியையும் நாம் தரிசனம் செய்ய முடியும். தர்மத்திற்கும் ஞானத்திற்கும் வேதத்திற்கும் இவரே நாயகர். ஆகையால் ஒவ்வொரு மனிதரும் பிறந்ததிலிருந்து முப்பது வயது வரை உள்ளவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஞானத்தை வேண்டி இந்த பைரவரையே வழிபடுகிறார்கள்.
நாம் இப்பொழுது தரிசிப்பது உன்மக்த பைரவர். அறுபது வயது வரை நாம் செய்த கர்மங்களை வியாதிகளாகவும் நல்ல வாரிசுகள் இல்லாமலும் மன நிம்மதியை துளைத்தும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவற்றிலிருந்து விடுபட்டு அமைதியான இறுதி காலம் வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த உன்மக்த பைரவரை வழிபாடு செய்கிறார்கள். நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருப்பது சொர்ணகர்ஷ்ண பைரவர். ஒரு மனிதன் சந்தோஷமாக வாழ்வதற்கு பொன், பொருள், வாகனம், நல்ல வீடு, நல்ல மனைவி அல்லது கணவன், நல்ல குழந்தைகள் மற்றும் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த பைரவரே பதினாறு செல்வங்களோடு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைந்திட வழிபடப்படுகிறார். முப்பத்தோரு வயதிலிருந்து அறுபது வயது வரை வழிபடக்கூடிய பைரவர் இப்பொழுது நாம் தரிசனம் செய்யும் சொர்ணகர்ஷண பைரவர். நாம் இப்பொழுது நான்காவது பைரவரான யோக பைரவரை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில், அதாவது இம்மையிலும் மறுமையிலும் இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் நமக்கு எல்லா வளங்களும் பெறக்கூடிய யோகத்தை வழங்க வேண்டும் என்று அனைத்து வயதினரும் வழிபாடு செய்யக்கூடிய பைரவரே இந்த யோக பைரவர். இந்த காணொளியை காணும் அன்பர்கள் யாவரும் அவர்களுடைய பிரார்த்தனைகளை இந்த சதுர்முக பைரவர்களிடம் விண்ணப்பிக்கலாமே. நாம் இப்பொழுது இந்த திருக்கோயிலின் முதலாம் திருச்சுற்றை வலம் வர இருக்கிறோம். மூலவர் சிவயோகிநாதர் கருவறையின் மேலுள்ள விமானத்தை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
படைக்கும் கடவுளான நான்முகன் பிரம்மாவின் நின்ற கோலத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். தட்சிணாமூர்த்தியின் திருவுருவத்தை தரிசிக்கிறோம். நிருதி விநாயகரை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். மகாலிங்கேஸ்வரரை தரிசனம் செய்கிறோம். சேக்கிழாரின் அமர்ந்த திருக்கோலம். முதலாம் பிரகாரத்தில் மண்டபங்களில் அமைந்துள்ள அனைத்து இறை திருமேனிகளையும் தரிசனம் செய்வோமா? உய்ய வந்த தேவநாயனார் அவதரித்த திருத்தலம் இந்த திருவிசநல்லூரே. லட்சுமி நாராயணரை தரிசனம் செய்கிறோம். நடனமாடும் நர்த்தன விநாயகரின் திருவுருவம். சண்டிகேஸ்வரரின் அமர்ந்த திருக்கோலம். துர்காதேவியின் அழகிய திருவுருவத்தை தரிசனம் செய்கிறோம். சப்த மாதாக்களின் திருவுருவங்கள். இப்பொழுது நாம் கோவிலின் இரண்டாவது திருச்சுற்றை வலம் வந்து அம்பிகை சன்னதியை தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பு அம்பிகை சன்னதியின் எதிர்புறம் சுவற்றில் அமைக்கப்பட்டுள்ள எழுநூறு ஆண்டுகள் பழமையான சூரிய கடிகாரம். சுவற்றில் எண்கள் செதுக்கப்பட்டு எண்களுக்கு நடுவே ஒரு நீளமான ஆணி போன்ற கம்பி வைக்கப்பட்டுள்ளது. சூரியனுடைய நிழல் அந்த ஆணியில் பட்டு எந்த எண் மீது விழுகிறதோ அதுவே தற்பொழுது உள்ள மணித்துளியாகும். இந்த திருக்கோயிலின் நுழைந்தவுடனே இடது பக்கம் சுவற்றில் அமைந்துள்ள எழுநூறு ஆண்டுகள் பழமையான இந்த சூரிய கடிகாரத்தை நீங்களும் கண்டு மகிழுங்கள். இப்பொழுது நாம் அம்பிகை சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் அம்பிகை சௌந்தரிய நாயகியை தரிசனம் செய்ய இருக்கிறோம். சௌந்தரியம் என்றால் அழகு. பெயருக்கேற்ப அம்பிகை சௌந்தரிய நாயகி நின்ற கோலத்தில் அழகாக வரும் பக்தர்கள் அனைவர்களுக்கும் அருளை வாரி வழங்கி காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அம்பிகை சௌந்தரிய நாயகியை தரிசனம் செய்வோமா? இந்த காணொளி மூலம் சிவயோகிநாதரை தரிசனம் செய்த அடியார்கள் அனைவரும் இறைவி சௌந்தரிய நாயகி அருளாசியுடனும் இறைவன் சிவயோகிநாதர் அருளை பெற்றும் ஆனந்தமயமாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.